நம்மளோட மார்னிங் புரோட்டீன் சாலட் வாங்க பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா ரா இது என்ன சொல்லுவாங்க, கிட்னி பீன்ஸா, அப்புறம் சுண்டல் எல்லாமே போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். வேர்க்கடலை எல்லாமே, தக்காளி, அப்புறம் குக்கும்பரு, கேரட், கொத்தமல்லி இலை, இது எல்லாமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலையில் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியானது அப்படின்னா அதால் நாம் இன்றைக்கி எடுக்கிறோம். டெய்லி எடுக்க முடியலனா கூட நம்மளால் முடியும் அன்னைக்கு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இது எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நான் இந்த சீட்லாம் அந்த விதையெல்லாம் கா வேக வைக்கும்போது, இந்த சுண்டெல்லாம் வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். போதுமா காரம்?
நீ உட்கார வச்சு புள்ளைய நம்ம வந்துக்கிறாங்க போலயே.
வேர்க்கடலை, கொண்டக்கடலை, அப்புறம் கிட்னி பீன்ஸா, பச்சை பயிறு எல்லாம் வேக வச்சது.
ஆ, புள்ளைய உட்கார வச்சு புள்ளைய.
இதில் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், தக்காளி, அப்புறம் கேரட்டு, கொத்தமல்லி இலை, கொஞ்சம் உப்பு, அப்புறம் பெப்பர், மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்மளோட காலையில் இது மட்டும்தான் சாப்பிட போகிறோம், வேறு எதுவும் இல்லை. நீங்களும் முடிஞ்சால் உங்களால் வாரத்துக்கு ஒரு நாள் இது சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க சாப்பிட்லாம், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.